அதாவது பசி வரும்போது தான் நம்ம வந்து ரொம்ப உறுதியாக இருக்கணும். பசி வந்துச்சுன்னா வந்து பத்தும் பறந்து போயிரும்னு சொல்லுவாங்கள்ல, அது என்ன, கொள்கை மீது இருக்கிற பற்று பறந்து விடக்கூடாது. இப்போ உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறோம், ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணும்போது கடுமையாக பசிக்கும். அப்போ வந்து நமக்கு அந்த பசியை போக்குறதுக்காக எதையாவது சாப்பிட்றக்கூடாது. அந்த கொள்கை நமக்குன்னு ஏற்கனவே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு உணவு கட்டுப்பாடுங்கிறது என்ன தெரியுமா? உண்ணாவிரத்துலேருந்து தான் உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்குது. எதுவுமே சாப்பிடக்கூடாது. பூஜ்ஜியத்துலேருந்து தான் எண்கள் ஆரம்பிக்குது. 0 1 2 3ன்னு தானே பூஜ்ஜியத்துலேருந்து தானே ஆரம்பிக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடுங்கிறது என்ன, எனக்கு உண்ணாவிரதம் இருக்கவே என்னால் முடியாது, ஒரு வேளை கூட நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களால கண்டிப்பாக அப்படின்னு அப்படி இருக்காங்க பாருங்கள், அவங்களால உணவு கட்டுப்பாடு கடைப்பிடிக்க முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடை கடைப்பிடிக்கணும்னா உண்ணாவிரதம் இருக்க தெரியணும். உண்ணாவிரதம் இருந்து உணவில் கட்டுப்பாடோடு இருந்து பாருங்க பார்ப்போம். ஏன்னா பசி வந்துச்சுன்னா எதையாவது சாப்பிட்ணுன்னு தான் தோணும். அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையெல்லாம் இருக்காது. அப்போ பசியோடு இருக்கும்போது நீங்கள் அந்த கட்டுப்பாடை கடைப்பிடிங்க, உறுதியாக இருங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருக்கீங்க, முடித்த உடனே எதையாவது சாப்பிட்றணுன்னு தான் தோணும். ஒரு நாள் ஃபுல்லாக அப்பா பயங்கரமாக பசியாக இருக்கும், களைப்பாக இருக்கும், சோர்வாக இருக்கும், எப்படா முடியும், முடிஞ்ச உடனே நம்ம எதையாவது சாப்பிட்றணும் அப்படின்னு தோணும். அப்போது அந்த நேரத்தில் தான் நம்ம ஏற்கனவே நமக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குது. நம்ம மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், தயிர் அந்த மாதிரி சோறு இது மாதிரி சாப்பிடக்கூடாது, இயற்கை உணவுகள் தான் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிறோம். அப்போ எவ்வளோ பசியோடு இருந்தாலும் நம்ம அந்த கட்டுப்பாட்டை மீறக்கூடாது. உதாரணத்துக்கு வறுமையில் இருக்கும்போது தான் நம்ம நேர்மையாக இருக்கணும். வறுமையில் இருக்கிறோம், நம்மக்கிட்ட பணம் இல்லை, அப்போ நம்ம வந்து லஞ்சம் வாங்குறது, திருடுறது அந்த மாதிரிலாம் இருக்காங்களே வறுமையை காரணம் காட்டி, அது தப்பு. அதுபோல் தான் அந்த உண்ணாவிரதமும். உண்ணாவிரதங்கிறது வந்து கடுமையான பசி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம கொள்கையை நம்ம விட்டுறக்கூடாது. பசிங்கிறது ஒரு வறுமை தானே. அப்போ பசியோடு இருந்துக்கிட்டு நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கன்னு வச்சிங்க, அப்போ நீங்கள் தைரியசாலி தான். பசியோடு இருக்க முடியும் அப்படின்னாலே நீங்கள் மன உறுதி உடையவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அதனால் இது ரொம்ப மிக முக்கியமானது. பசின்னு வரும்போது நமக்கு எதையாவது சாப்பிட்டு வயிற்று நிரப்பிடணும் அப்படின்னு நினைக்காம அந்த நேரத்தில் நம்ம உறுதியாக இருக்கணும். தகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது, நோயை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது.